அதாவது அன்பு செலுத்துவதற்காக நம்ம ஒன்று கூடணும். ஆனால் இப்போல்லாம் மனிதர்கள் எதற்காக ஒன்று கூடுறாங்க தெரியுமா? அன்றைக்கி ஒற்றுமை என்பது சண்டையிடுவதற்காக சண்டையிடுவதற்காக. அதனால தான் மனிதர்கள் வந்து இன்றைக்கி தனித்தனியாக ஏன் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா, மனிதர்களோட ஒன்று கூடணும் அப்படிங்கிற, ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு சண்டை போடணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஒற்றுமையாக ஒன்று கூடினாலே சண்டை தான் வருது. அப்போது சண்டை தான் வருது. அதனால் அதை கட்டுப்படுத்துறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னாக்கா தனித்தனியாக போய் வாழ்கிறாங்க. குடும்பமே பிரிஞ்சு போச்சு. அந்த அண்ணன் அந்த ஊரில் இருக்கிறான், தம்பி இந்த ஊரில் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறான், அப்பா எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கார், இப்படி பிள்ளைகள் வந்து எந்த இன்னொரு நாட்டில் இருக்காங்க, இப்படி பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒன்றா இருக்கிறதோட நோக்கம் சண்டை போடுவதாக இருக்கிறது. ஒன்றா ஒன்றா கூடினாலே சண்டை தான் போடுறாங்க இந்த மனிதர்கள். அன்பு செலுத்துவதற்காக இவர்கள் ஒன்று கூடவில்லை. இவர்கள் ஒன்று கூடினால் அன்பு செலுத்த மாட்டார்கள், சண்டை தான் போடுவார்கள். அதனால் எதுக்கு தேவையில்லாமல் இது தெரிஞ்சு போச்சு, தெளிவாக தெரிஞ்சு போச்சு, நம்ம ஒன்று கூடினா ச ஒன்றா இருந்தால் சண்டை தான் வரும். அதனால் பிரிஞ்சு இருக்கலாம், விலகி இருக்கலாம். விலகி இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு கல்யாணம் காட்சின்னு வந்து ஒரு ந ஒரு ஃபங்க்ஷனில் நம்ம ஒன்றா கூடிக்கலாம், அப்புறம் திரும்ப பிரிஞ்சு போயிடுவோம். ஒரு நாளைக்கு மேலே நம்ம ஒன்றா இருந்தோம்னா சண்டை தான் வரும். நீ ஒன்று சொல்லுவ, அவன் ஒன்று சொல்லுவான், வாக்குவாதம் வரும், விதண்டாவாதம் வரும், நீ ஒன்று சொல்லுவ, அப்புறம் பார்த்து சண்டை தான் வரும். அதனால் ஒரு நாளைக்கு மேலே ஒன்று கூடாதீங்க. உறவுகளை பாதுகாக்கணும், அந்த உறவு விட்டு போயிடக்கூடாது, பகைமை வந்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு நாள் இரு நாள் அதிகபட்சம் இருந்துவிட்டு மீண்டும் உங்கள் இடத்துக்கே சென்று விடுங்கள், தனித்தனியாக சென்று விடுங்கள், ஒன்று கூடாதீர்கள். ஒன்று கூடினாலே சண்டைகள் வருகிறது. அம் அன்பு செலுத்தணும் அப்படிங்கிற ஒன்று கூட அன்பு செலுத்துவதற்காக நீங்கள் ஒன்று கூடவில்லை. ஒன்று கூட நீங்கள் ஒன்று கூடினாலும் சண்டை வரும். அப்போ எதுக்கு இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த சோறு, பூரி, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவு தான் காரணம். இந்த உணவுகளை சாப்பிட்டால் மனிதர்கள் ஒன்று கூடுவார்கள். ஆனால் அதன் நோக்கம் அன்பு செலுத்துவதல்ல. இந்த சோ அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டாலே, சோறு சாப்பிட்டாலே, மாமிசம், மீன், முட்டைலாம் சாப்பிட்டாலே என்ன ஆகும்னா, நான் சொல்கிற உணவுகளை நல்லா இருந்துச்சு. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இந்த உணவுகளை சாப்பிட்டால் மனிதர்கள் ஒன்று கூடுவார்கள். ஒன்று கூடினால் சண்டை தான் வரும். நீங்கள் பேசினாலே சண்டை வரும். அதனால் வந்து அதனால தான் மனிதர்கள் தனித்தனியாக பிரிஞ்சிட்டான். பரவாயில்ல, நாங்கள் தனியாகவே இருந்துக்கிறோம், ஒன்று கூடி நம்ம ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல, ஒன்று கூடினா சண்டை தான் போடுறோம், அதுக்கு நம்ம தனித்தனியாக அமைதியாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனிதர்கள் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அப்போ அதுக்கு காரணம் உணவு தான். நம்ம ஒன்று கூடணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஒரு குடும்பமாக, ஒரு கூட்டு குடும்பமாக, உறவுகளோட, தெரிஞ்சவங்களோட, நண்பர்களோட ஒன்றா வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அதிகமாக இருக்குது. அதனால தான் ஒரு தீபாவளியானால் ஊருக்கு ஓடுறாங்க. சென்னை நகரத்தை காலி பண்ணிட்டு தீபாவளிக்கு ஊருக்கு ஏன் ஓடுறாங்க? சொந்தத்தை பார்க்கணும். ஆனால் ஒரு நாளைக்கு மேலே பார்க்க முடியாது, ரெண்டு நாளைக்கு மேலே பார்க்க முடியாது, சண்டை வந்துடும். அதனால் வேறு ஒன்றும் சுவாரஸ்யம் ஒன்றும் கிடையாது. பார்க்கணும், அவ்வளோதான். பார்க்குறது வேறு வேறு ஒன்றும் பழக முடியாது, பாசம் காட்ட முடியாது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அப்படி. இந்த சாப்பாடு உங்களை சண்டை தான் போட வைக்கும். காரணம் என்னவென்றால் இது அதிகப்படியான வலிமையை தந்து விடுகிறது.
இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை அதிகப்படியான வலிமையை தந்து விடுகிறது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, வலிமை வந்தோடனே நம்ம பார்வையில் பிறரை அடிமைப்படுத்த வேண்டும், எனது வலிமையை நான் நிரூபிக்க வேண்டும், எனக்கு இப்பொழுது பார் அதிக வலிமை வந்து விட்டது அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு தாவர உண்ணிகளான நமக்கு இப்போது மான், ஆடு மாடெல்லாம் இருக்குது, அது அதை வந்து சிங்கம் வேட்டையாடுது. இப்போ அந்த ஆடு மாடுகளுக்கே ஒரு யானை பலம் வந்துச்சுன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஆ எனக்கு யானை பலம் வந்து விட்டது, யாரையாவது அடித்து வீழ்த்த வேண்டும் என்று தான் அதை யோசிக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. நம்மளை அந்த சிங்கம் புலிகள்லாம் வேட்டையாடுதே அப்படிங்கிறத ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது திடீர்னால சிங்கத்தை விட மேலான வலிமை ஒரு ஆடு மாடுகளுக்கு வந்துச்சுன்னா அது என்ன பண்ணும்? உடனே வந்து யாரையாவது அடிமைப்படுத்தி பார்க்கும், தனது வலிமையை பரிசோதித்து பார்க்கும், இது எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் இன்றைக்கி எல்லாருமே சோறு, பூரி, பொங்கல், தோசைன்னு அளவுக்கு அதிகமான வலிமைகளை சாப்பிட்டு வலிமை தருகிற உணவுகளை சாப்பிட்ட உடனே அதை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்கிற பா அந்த பார்வை மனிதர்களிடம் இருக்கிறது. யாரையாவது அடிமைப்படுத்தணும், என்னுடைய வலிமையை நான் நிரூபிக்கணும், யார்கிட்டயா அதிகாரம் செலுத்த வேண்டும், எனது வலிமையை நான் நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த முனைப்பு மனிதர்கள் எல்லார்ட்டையுமே இருக்குது. அதனால் சரிப்பா நீ அடிமைப்படுத்தணும் அப்படி தானே, உன்னுடைய வலிமை என்னவென்று நான் நீ நீனே தெரிஞ்சுக்கணும் அப்படி தானே, இந்த உலகத்துக்கு நிரூபிக்கணும், என்னுடைய வலிமையை நான் இந்த உலகத்துக்கு நிரூபிக்கணும். ஏன்னா நான் இன்றைக்கி இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்ருக்கேன், வலிமை அதிகமாக இருக்குது, யாரே அடி அப்போ அதற்கு நீ கவலைப்படாத, எல்லாருமே இதைத்தான் சாப்பிட்ருக்காங்க, சோறு, பூரி, பொங்கல், தோசைன்னு தான் நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது அதிகப்படியான வலிமை தருகிற உணவுகளை தான் இந்த உலகத்தில் இருக்க எட்நூறு கோடி பேர் சாப்பிட்றான். அதனால் நாம் எல்லாருக்கும் இருக்கிற உணர்வு நியாயமானது தான். பிறரை அடிமைப்படுத்த வேண்டும், உன்னுடைய வலிமையை நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிறது நியாயமானது தான். அதற்குத்தான் நீ என்ன பண்ணு, பள்ளிக்கூடத்துக்கு போ, படி, படித்து நல்ல ஒரு தகுதி வாய்ந்த நல்ல பெரிய ஆளாக மாறிடு, நல்ல பெரிய படிப்புலாம் படிச்சேன்னா நீ இப்போ உனக்கு கீழே நூறு பேரை வேலை வாங்கலாம், ஆயிரம் பேர்த்த வேலை வாங்கலாம். இதுதான் உனது வலிமையை நிரூபிப்பதற்கான ஆக்கப்பூர்வமான வழி. முன்னாடி சண்டை போட்டு தனது வலிமையை நிரூபித்தார்கள். சாமை, திணை அப்படின்னு சொல்லி கேழ்வரகு, வரகு, களி எல்லாம் சாப்பிட்டுட்டு சண்டை போட்டு போரிட்டு தனது வலிமையை நிரூபித்தார்கள். அப்புறம் பள்ளிக்கூடம்லாம் கண்டுபிடிச்சாங்க. இது வலிமை நிரூபிப்பதற்கான சரியான களமே கிடையாது. சண்டை போடுறது அழிவை தான் தரும். நம்ம வலிமையை நிரூபிக்கணும், ஆனால் அமைதியாகவும் வாழணும் அப்படிங்கிறதுக்காக வலிமையை நிரூபிப்பதற்காக இன்னொரு களம் உருவாகிறது. அதுதான் வந்து பள்ளிக்கூடம்லாம் கட்டுறாங்க, படிக்கிறாங்க. படித்து முடித்து உயர் படிப்பு படித்தவர்கள் தனது வலிமையை நிரூபிப்பதற்காக தனக்கு கீழே பல பேரை வேலை வாங்குறாங்க. வேலை வாங்குறாங்க. ஒரு கலெக்டருக்கு அவர் என்ன பண்ணுறாரு, தனது வலிமையை நிரூபிப்பதற்காக கலெக்டர் ஆகிறார். பல பேரை வேலை வாங்கி தனது வலிமையை நிரூபிக்கிறார். அங்கே நிரூபிக்கிறார். அதற்கு காரணம் என்னது? அவர் சாப்பிட்ட க அவர் சாப்பிட்ட அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகள் தான் காரணம். இந்த உணவை சாப்பிட்டா அவனுக்கு வலிமை அதிகரிக்கும். அதை நிரூபிக்கணுங்கிற அந்த முனைப்பு உங்ககிட்ட இருக்கும். எட்நூறு கோடி பேரும் இந்த மாதிரி உணவுகளை தான் சாப்பிட்றாங்க. அதனால எட்நூறு கோடி பேரும் சண்டை போடாதீங்கப்பா, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழி இருக்குது, ஆக்கப்பூர்வம்னு நம்ம அமைதியாகவும் வாழலாம், ஏற்றுக்கோங்க. உயர் அதிகாரி இவர் வேலை வாங்குவார், நம்ம வேலை செய்யணும், அதுக்கு உனக்கு சம்பளம் தராங்க, அந்த சம்பளத்தை வச்சு நீ ஆடம்பரமாக வாழலாம். அதனால் வேலை செய்கிற அவன் வேலை வாங்குறான்னு சொல்லி கோவப்படாத. அந்த மாதிரி வேலை கிடைக்க மாட்டேங்குது, அவர் வேலை வாங்கி நீ வேலை செய்யணும்னு வேலை செய்யணுமேன்னு சொல்லிட்டு கோவப்படாத. உன்னுடைய வேலை கிடைக்கலன்னு பல பேர் ஏங்குறான், அதனால் உன்னுடைய வேலையை புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் சம்பளம் கிடைக்குது, நீ ஆடம்பரமாக வாழலாம், நீ அடிமையாக இரு, நீயும் உனக்கு கீழே உள்ளவங்களை அடிமைப்படுத்திக்கோ, உனது வலிமையை நீ நிரூபித்துக்கொள் அப்படின்னு இந்த உணவுகளை சாப்பிட்டோன்னே அந்த வலிமையை நிரூபித்தாதான் ஒரு திருப்தி ஏற்படுகிறது.
இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டையெல்லாம் சாப்பிட்டா வலிமையை நிரூபிக்கணும், ஆதிக்கத்தை காட்டணும், பலரை அடிமைப்படுத்தினா தான் திருப்தி. அந்த வகையில் பெண்கள்லாம் மாட்டிக்கிட்டாங்க ஆண்கள்கிட்ட. ஏன்னா பெண்கள் உடம்புல பார்த்தா மென்மையாக இருக்காங்க, ஈஸியாக இருக்குது, ஆண்களுடைய வடிகாலாக இருக்கிறது. அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற உணர்வின் வடிகாலாக பெண்கள் சிக்கி கொண்டார்கள் ஆண்களிடம். அப்போ பெண்கள் என்ன பண்ணுறாங்க? பெண்கள் வந்து தன்னை விட வயதில் சிறிய பெண்கள், அவங்க தங்களோட உடலை விட எளிமையானவராக இருக்கிறார்கள். தன்னுடைய மகளாக இருக்கலாம், இந்த மாதிரி தன்னை விட வயதில் குறைந்த அந்த அவங்கள அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது குடும்பத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற உணர்வு குடும்ப உறவுகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. பெண்கள் தான் ஆண்களை ஆதிக்கம் செலுத்தணும், இதுதான் இயற்கையானது. ஆனால் ஆண்கள் வந்து பெண்களை ஆதிக்கம் செலுத்துவதற்கு இந்த உணவு தான் காரணம். அதனால் இந்த உணவு வலிமை தருகிறது, தெம்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீ உன் மனைவிட்ட அன்பாக இருக்க முடியாது. நீ ஆனால் மனைவியோட அன்புங்கிறது வந்து மனைவி ஆதிக்கம் செலுத்த வேண்டும், ஆண்கள் அதற்கு அடங்கி போக வேண்டும், பணிவாக இருக்க வேண்டும். ஆனால் நீ அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை சாப்பிட்டால் ஆண்கள் தான் பெண்களை ஆதிக்கம் செலுத்துவார்கள், எளியவர்களை வலியவர்கள் அடிமைப்படுத்துவார்கள். ஆண்கள் உடலளவில் வலியவர்கள், பெண்கள் வந்து உடலளவில் எளிமையாக தெரிகிறார்கள் என்பதற்காக பெண்களை அடிமைப்படுத்துவது, இதெல்லாம் இந்த உணவோட விளைவு. அதனால் ஒரு பெண் வந்து நான் ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிறது உன்னுடைய உரிமையாக இருந்தால், உனது உரிமையாக நீ அதை நினச்சிக்கிட்டேன்னா நீ என்ன பண்ணணும்? இந்த காய்கறிகளை தான் சாப்பிடணும். இல்லை எனக்கு சுவை தான் முக்கியம் அப்படின்னா நீ சோறு சாப்பிடுவ, உன் புருஷனும் சோறு சாப்பிடுவான், அவன் ஒன்றும் அடிமைப்படுத்துவான், நீ அவனுக்கு அடி அடங்கி போகணும். சோத்துக்காக நீ அடிமையாகணும். இந்த மாதிரி சுவைக்காக நீ ஆணிடம் பெண் அடிமையாகி போக வேண்டும். பெண்ணுக்கு சுயமரியாதை முக்கியம் என்ற தோன்றினால் ஆணின் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும், அப்போ தான் பெண்ணிற்கு சுயமரியாதை கிடைக்கும். அப்படின்னா பெண்கள் வந்து இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகள் மீது உள்ள ஆசையை அடக்கி கொள்ள வேண்டும். அடக்கி கொண்டு காய்கறி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இந்த உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். இதில் உப்பு போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். அதனால் எதை சாப்பிடக்கூடாது என்று சொன்னேனோ அதை சாப்பிடாதீர்கள். அப்போ தான் மனிதர்கள் அன்பு செலுத்த முடியும், பிறரை மதிக்க முடியும், பெண்களை மதிக்க முடியும். பெண்களை வந்து உயர்வாக நினைக்கணும். ஆண்கள் வந்து பெண்கள் தன்னை தாழ்வாக நினைத்து பெண்களை உயர்வாக நினைக்கணும். பெண்கள் வந்து தன்னை உயர்வாக நினைச்சு ஆண்களை தாழ்வாக நினைக்கணும். இதுதான் வந்து சமநிலையான பேலன்ஸ்டு ரிலேஷன்ஷிப், சமநிலைப்படுத்தப்பட்ட இதான் உறவு சமத்துவம் என்பது. சமத்துவம்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஆண் தாழ்ந்திருக்கணும், பெண் உயர்ந்திருக்கணும். பெண்கள் என்றால் பெரியவர்கள், ஆண்கள் என்றால் குழந்தைகள், பெண்களின் பார்வையில். இதுதான் இயற்கையான உறவு. ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது? ஆண்கள் தான் பெரியவர்கள், பெண்கள் வந்து குழந்தைகள் கூட கிடையாது, அடிமைகள் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிட்டாங்க. காரணம், நீங்கள் சுவைக்கு அடிமையானீங்க, அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளுக்கு வக்காலத்து வாங்குனீங்க. அதனால தான் இந்த அவமரியாதை, இந்த அவமானம். மரியாதை முக்கியமா, அவமானம் முக்கியமா? சுவை முக்கியமா, மரியாதை முக்கியமா? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு இதெல்லாம் சுவையாக இருக்குது. மாமிசம் முக்கியமா, மரியாதை முக்கியமா? மரியாதை முக்கியம் என்றால் மாமிசத்தை தவிர்த்து விடுங்கள். மானம் முக்கியம் என்றால், பணிவு முக்கியம் என்றால், பாசம் முக்கியம் என்றால், அன்பு முக்கியம் என்றால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை உண்ணாதீர்கள். இது உறவுகளை கெடுத்துவிடும். உறவுகளை தான் இதை முதல் கூறிய உறவுகளை அடித்து வீழ்த்திடும். பெரியவர்கள் சிறியவர்கள்லாம் பார்க்காது, வலிமையானவர்கள் தான், உடல் வலிமையானவர்கள் தான் பெரியவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். அதனால் அதுதான் நடைமுறை வரலாறு எல்லாமே இந்த உணவுகள் செய்ய அரசியல் தான். இந்த உணவுகள் செய்த அரசியலில் மனிதர்கள் மாட்டிக்கொண்டார்கள். உணவுகளின் பிடியில், உணவுகளின் கட்டுப்பாட்டிற்குள் போய்விட்டார்கள். உணவுகளை பற்றி தெரிஞ்சிக்காமல் கண்டதையும் சாப்பிட்டு வாழ்க்கையை தொலைத்த மனிதர்கள். அதனால் வந்து உணவு கட்டுப்பாடு கடைபிடித்தால்தான் மனிதர்கள் மனிதர்களாக வாழ முடியும், மானத்தோடு வாழ முடியும், அன்பு பாசத்தோடு வாழ முடியும், அன்பாக பெண்கள் ஆதிக்கம் செலுத்த முடியும். பெண் விடுதலை என்பது உணவு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. பெண்களுக்கு பெண் விடுதலை தான் முக்கியம், மாமிசமோ அரிசியோ கேழ்வரகோ முக்கியமல்ல என்றால் அப்பொழுது அவர்கள் காய்கறிகளை சாப்பிடும். பெண் விடுதலைக்கு, பெண் சுதந்திரத்துக்கு வழியமைத்து கொடுக்கிற, பெண்களின் மான மரியாதைக்கு வழியமைத்து கொடுக்கிற, பெண்களின் பாதுகாப்பிற்கு வழியமைத்து கொடுக்கிற, பெண் சுதந்திரத்துக்கு வழியமைத்து கொடுக்கிற காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் ஆகிய இந்த உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவார்கள். இலைதழைகள் ஆகிய இந்த உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவார்கள்.